மண்டல் கமிஷனை அமல்படுத்தக்கூடாது என போராடிய பாஜகவுடன் இன்று பாமக கூட்டணி வைத்துள்ளது. எவ்வளவு பெரிய கேவலம் என திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 71வது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் கழக பேச்சாளர் சைதை சாதிக் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகில் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி திமுக சார்பாக பேரூராட்சி தலைவரும் பேரூர் கழக செயலாளருமான யுவராஜ் தலைமையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 71வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக தலைமை கழக பேச்சாளர் சைதை சாதிக் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், மண்டல் கமிஷனை அமல்படுத்தி பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மத்திய அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு தர வேண்டும் என போராடிய வன்னியர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியது பாஜக அரசு. இதில் 21 பேர் உயிரிழந்தனர். இரத்தக்கரை காய்வதற்குள் மண்டல் கமிஷனை அமல்படுத்தக்கூடாது என சொன்ன பாஜகவுடன் இன்று கூட்டணி அமைத்துள்ளது பாமக. போராட்டத்தில் இறந்தவர்களின் பாவம் உங்களை சும்மா விடுமா? சந்தர்ப்பத்திற்காக கூட்டணி வைப்பது நியாயம்தானா என கேள்வி எழுப்பினார். கடந்த 10 ஆண்டுகளில் ஆட்சியில் இருந்த அதிமுக மக்களை பற்றி சிந்திக்காமல் கொள்ளையடிப்பதில் மோடிக்கு கைக்கூலியாக இருந்தது. பாஜக அண்ணாமலை என்கின்ற ஆட்டுக்குட்டியை வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பிரியாணி போடாமல் விடாது. பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் விளங்க மாட்டோம் என ராமதாஸ் சொல்லியும் அன்புமணி ராமதாஸ் கேட்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலாளருமான தமிழ்மணி, ஒன்றிய துணை பெருந்தலைவர் பச்சையப்பன், மாவட்ட குழு உறுப்பினர் RK Ramesh, பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார், பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் பழனி, தௌலத் பிவி உள்ளிட்ட திமுக மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
முதல்லயே சொன்னேன், நாங்க வந்து 36 மாசம் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராருன்னு பாட்டு போட்டோம். விடியல் தந்தோமா இல்லையா என்பது மேடையில் இருக்கிறதை விட எதிரில் இருக்கிற உங்களுக்கு தெரியும் எங்கள் முதலமைச்சர் விடியல் தந்தாரா இல்லையான்ட்டு. எதுவுமே யாரும் மறந்திருக்க முடியாது. ஆட்சிக்கு வந்தோம், எடப்பாடி முதலமைச்சரா இருந்தார், கொரோனா வந்தது, லாக்டவுன் போட்டார். நமக்கு லாக்டவுன்னா என்னன்னு தெரியுமா? பந்த் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு நாள் கடை மூடி இருப்போம். யாராவது தலைவர் இறந்து போயிட்டா 3 நாள் கடை மூடி இருப்போம். இதுதான் நம்ம பார்த்த அதிகபட்சமான 3 நாள் கடை லீவு. திடீர்னு டிவியில வந்தார் எடப்பாடி, ஏதோ கொரோனாவா வியாதி பரவதா லாக்டவுன் சொன்ன. ஒரு வாரத்துல திறப்பான், ஒரு நாள்ல திறப்பான், 3 நாள்ல திறப்பான், ஒரு வாரத்துல திறப்பான்னு பார்த்தா 19 மாசம் தமிழ்நாட்டுல லாக்டவுன் இருந்தது. திடீர்னு இழுத்து மூடியாச்சு. வேலைக்கு போறவன்.